ஆயிரத்தி இரநூறுவா வரும். ஒரு ஆ- ஒரு ஃபீல்டு அசிஸ்டண்ட்டை எடுக்க வாரியம் இன்னைக்கு இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுவா செலவழிக்கணும். அப்போ ஒன்பதாயிரத்தி இரநூறு பேர் நீங்கள் எடுத்தீங்க, உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்? ஃபர்ஸ்ட் நம்ம பாதுகாப்பு தான். எந்த ஒரு வேலையை பண்ணாலும் வாரியத்தில் முறையாக பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிச்சு பண்ணுங்க. வாரியத்தில் நீங்கள் இல்லைன்னா நாளைக்கே ஒரு ஆள் இங்கே வருவாங்க அந்த வேலையை பார்க்க. ஆனால் நம்ம குடும்பத்தில் நம்ம இல்லை அப்படின்னா அவ்வளோதான், நம்ம குடும்பம் நாளைக்கு நடுத்தருவில் தான் நிற்கணும். ஸோ எந்த வேலையை பார்த்தாலும் முறையாக எர்த்ராடு போடுங்க, பாதுகாப்பு விதிமுறைகளை பயன்படுத்தி வேலை பாருங்க. இது வந்து முக்கியமான. சேர்ந்த ஒரு சில மாதத்திலேயே ஒரு ரெண்டரை லட்சம் விவசாய மின் இணைப்புகள் கொடுக்க சொல்லி வாரியம் உத்தரவு போட்டுச்சு. நம்ம டவுன் நண்பர்கள் எப்படின்னு தெரியாது, ஆனால் ஓஎண்டத்தில் இருந்த ஒவ்வொரு கேங்கமேனும் தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்சம், ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம், ஆமாம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சர்வீஸை கொடுக்கறதுக்கு ஓவராக ப்ரெஷர் கொடுத்தாங்க.
போராடுவோம், போராடுவோம், உரிமைக்காக போராடுவோம். போராட்டம், போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், கேங்மேன் யூனியன் கோரிக்கை வெல்லட்டும். உழைக்கின்றோம், உழைக்கின்றோம், ஓய்வில்லாமல் உழைக்கின்றோம். செய்கின்றோம், செய்கின்றோம், மின்வாரிய அனைத்து பணிகளையும் செய்கின்றோம். கேட்கின்றோம், கேட்கின்றோம், உரிமையை கேட்கின்றோம். கேட்கலையா, கேட்கலையா? தூண்டாதே, தூண்டாதே, வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தூண்டாதே. தமிழக அரசு மின்வாரியமே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, கேங்மேன்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.